ஓம் ஸ்ரீ ஞான ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. அன்பும் அருளும் ஞானத்தின் பிரதிபலிப்புகளாகும். இறைவனின் ரூபங்கள் ஒவ்வொன்றும் மனிதர்களுக்கு பல்வேறு மார்க்கங்களை எடுத்துரைக்கும். குருவின் தன்மையினை உணர்த்துகின்ற தெய்வங்களும் உண்டு, சீடர்களின் தன்மைகளை உணர்த்துகின்ற தெய்வங்களும் உண்டு. யுகமாற்றப் பணிகளை ஏற்றிட குருவாக முன் தோன்றிய ராமபிரானே உயரிய தெய்வம் ஆவார். தொண்டுகள் புரிந்திட இணைகின்ற சீடர்களும் தெய்வ அம்சம் ஆவர். காலமும் சூழலும் மனித வாழ்விற்கு வரைமுறைகளை மாற்றி அமைத்தே வழங்குகின்றது. ஒரு குருவானவரின் தன்மையும் சீடரின் தன்மையும் காலங்களுக்கு ஏற்ப மாற்றமடைகின்றது. யாம் இப்பூமியில் உருக்கொண்டு வாழ்ந்த காலச்சூழல் என்பது முற்றிலும் மாய நிலையற்ற சூழலாகும், அறியாமை திரைகள் அற்ற சூழலாகும். எனில் எளிதாய் இறைவனை பற்றியே வாழ்ந்திட இயன்றது. கலியின் எல்லையில் பூரணத்துவம் வாய்ந்த குருவாக எந்த ஒரு மனிதராலும் வாழ்ந்துவிட இயலாத வண்ணமே சூழல் என்பது அமைந்துள்ளது. சூரிய ஒளி சக்தி என்பது இப்பூமியினை பூரணமாய் அடைந்தால் மனிதர்கள் உயரிய வாழ்வினை ஏற்றிடுவர். எனினும் அதீதமான செயற்கை மின்காந்த இழைகள் பூமியினை பூரணமாய் ஆக்கிரமித்து செயல்புரிகின்ற கலியின் எல்லையில் சூரிய ஒளி சக்தியான சத்தியமான மின்காந்த அலைகளை மனித ஆன்மாக்களும் ஏனைய உயிரினங்களும் பூரணமாக ஏற்றுவிட இயல்வதில்லை. எனில் ஓர் உயரிய சீடராய் நிலைத்து குருவான தெய்வத்திற்கு தொண்டுகள் புரிவதில் பல தடைகள் உருவாகும். மனித உயிர் என்பது தனது ஆன்மா மாத்திரமே அருளுகின்ற எரிபொருளினை ஏற்றுவிட்டால் நன்று. கலி எல்லையிலோ செயற்கை மின்காந்த அலைகளின் மூலம் பல உயிர்களின் எரிபொருட்களையும் ஏற்கின்றது. அதன் பொருட்டே சத்தியம் உணரப்பட இயல்வதில்லை.
சலனமற்ற சரணாகதி என்பது சித்திக்க வேண்டும் எனில் கலியுக எல்லையில் வாழ்கின்ற மனிதர்கள் பூரண சரணாகதியினை ஏற்க வேண்டும். புற ஆற்றல்களை ஏற்பதனை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முழுமையான தெய்வ சிந்தனைதனை ஏற்று ஆன்மாவின் லயத்தினில் பூரணமாக வயப்படல் வேண்டும். யாம் ஏற்றிட்ட தன்மை என்பது பூரணத்துவம் அடைந்ததன் மூல காரணம் என்பது காலச்சூழலே என்றுணர்க. இக்கலி எல்லையில் எம்மை போன்று குருபக்தியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றே கருதினால் முதன்மையாய் சத்தியம் உணர வேண்டும். தெய்வங்களின் ஆற்றல்களை மாத்திரமே ஏற்று உணவாக பெற வேண்டும். சதா சர்வ காலமும் குரு ஸ்மரணைதனை ஏற்க வேண்டும். செயற்கையான ஆற்றல்களை முயன்று தவிர்த்தல் நன்று. ஒரு மனிதர் 12 ஆண்டு காலம் முன் விடியலில் விழித்து உடலினையும் மனதினையும் தூய்மையுறுத்தி உயரிய இறை நாமத்தினை போற்றி இறை லயத்தினில் வீற்றிருந்து இறை சக்தி எனும் அருளினை மாத்திரமே ஏற்றுவிட பயிற்சிகள் புரிந்துவிட்டால் பின்னர் வரும் காலங்களில் ஆன்மாவும் உயிரும் இயற்கை மின்காந்த அலைகளை மாத்திரமே உணவாக ஏற்கும் பக்குவ நிலைதனை எய்திவிடும். பின்னர் முயன்றாலும் தீய சக்திகளோ அறியாமை நிலைகளோ செயற்கை மின்காந்த அலைகளோ மானுடர்களை தீண்டாது என்றுணர்க. தொய்வின்றி ஓய்வின்றி பயில்பவர்கள் யாம் பெற்ற பெரும் பாகிய நிலையினையும் பெற்றிடலாம். குருவே இறைவன், இறைவனே குரு எனும் சரணாகத நிலையினை ஏற்று உடல், பொருள், உயிர், ஆன்மா ஆகிய அனைத்தினையும் அர்ப்பணம் புரிந்து நின்றால் காலமும் சூழலும் சத்திய லோகத்தினை உருவாக்கிவிடும். அன்பும் ஞானமும் பெருகிவிடும். ஞான ஆஞ்சநேயராக எமை போற்றி துதிக்கும் அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு மேலும் ஓர் சத்தியத்தினையும் அருள்கின்றோம். யாம் இத்தருணத்திலும் தேகத்தோடு சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டுள்ளோம்.
சிரஞ்சீவி எனும் தன்மை குறித்தே அறிந்திடுக. மரணமற்ற வாழ்வு என்பது ஓர் தேகத்திற்கு சித்திக்க வேண்டும் எனில் மூன்று வழிமுறைகள் உண்டு. முதன்மையான வழிமுறை என்பது தேகத்தின் ஒவ்வொரு அணுக்களையும் ஆன்மஸ்வரூபமாக உருமாற்றி ஒளியினில் கரைதல் என்பதாகும். இரண்டாம் வழிமுறை என்பது ஆன்மாவினை ஈர்த்து உயிரினில் ஒடுக்கி, உயிரினை தேகத்தினில் ஒடுக்கி ஜீவசமாதி எனும் நிலை ஏற்று இப்பூமிதனை காத்துவிட பிறவி கடந்து நிலைப்பதாகும். மூன்றாம் வழிமுறை என்பது மானுட தேகத்திலேயே யுகங்கள் கடந்து வாழ்வதாகும். யாம் ஏற்ற நிலை என்பது மூன்றாம் நிலையான சிரஞ்சீவி தேகம் படைத்த நிலையாகும். எனினும் சதுர்யுகங்கள் நிறைவேறும் தருணம் ஒளியாய் கரைந்தும் செயல்புரிவோம். யுகமாற்ற பணிகளை ஏற்று ஓர் குருவாய் செயல்புரிகின்ற தெய்வ ஆன்மாக்களுக்கு தொண்டு புரியும் சங்கல்பம் மேற்கொண்ட எமது உயிரானது சதுர்யுகங்களின் எல்லையிலும் வீரியமான செயலாற்றிடவே தேகத்தோடு காத்துள்ளது. யாம் சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்பது எமது குருவான ராமபிரானின் கட்டளையாகும். கலியுக எல்லையிலும் யுகமாற்ற பணிகளுக்கு தொண்டு புரிந்து குரு சேவை ஆற்றிய பின்னரே தேகத்தினை ஒளியாக உருமாற்றி இறைவனோடு ஐக்கியம் அடைவோம். யாம் எங்கு வசிக்கின்றோம் என அறிய முற்படுவோருக்கும் சத்தியம் உரைக்கின்றோம். எமது தேகம் இமயத்தில் குடிகொண்டுள்ளது. உயிர் எனும் சக்தியோ ஆதிசக்தியோடு பிணைந்துள்ளது. ஆன்மாவானது இத்தருணத்தில் அகத்தியரோடு பிணைந்துள்ளது. மேலும் இவ்வுலகினில் வாழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களோடும் கலப்புற்று பிணைந்து விட முயன்று வருகின்றோம். அனைத்து ஆன்மாக்களையும் இணைத்து பிணைக்கும் வரை எமது பணி தொடரும். எமது தேகத்தினை மானுடர்களால் கண்டு உணர இயலாது.
உயிர் சக்தியானது பூரணமாய் அன்னை ஆதிசக்தியோடு கலப்புற்றுள்ளது. மனித தேகத்தில் உள்ள ஓர் அதி உன்னத சுரபியானது ஆதிமகா சக்தி படைத்தது. அதனை தூண்டி இயங்கச் செய்துவிட்டால் உயிரும் உடலும் அழியாது காலத்திற்கும் நிலைத்திருக்கும். தேகத்தினையும் உயிரினையும் ஆன்மாவினையும் மூன்று திக்குகளில் பயணிக்கச் செய்து சத்தியயுகத்தின் மூன்று வாயில்களையும் திறவு கொள்ளச் செய்கின்ற பணியினை யாம் ஏற்றுள்ளோம். எமது பணிவும் பக்தியும் எமக்கு இப்பணிதனை அருளி உள்ளது. அகத்தியரின் பணிவும் பக்தியும் எமைக்காட்டிலும் சிறந்ததாக அமைந்திருந்ததினால் கல்கி அவதாரம் ஏற்க ஈசனால் பணிக்கப்பட்டுள்ளார். உன்னதங்களை உணர்ந்தால் மாத்திரமே சத்தியமானது உணரப்படும். பூரண ஆசிகளைப் பொழிகின்றேன்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.